ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கொடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர். இப்போ வெளிநாட்டில் தான் இருக்கார். அவருக்கு வந்து அந்த வெளிநாட்டுக்கான குடியுரிமை கிடைக்குமா? அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்கு நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு. நான் அப்ளை பண்ணால் கிடைக்குமா, இல்லை வேஸ்ட்டாக போயிடுமா, இல்லை நான் வந்து வேணாம்னு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அவரோட கேள்வி. சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தை ஆய்வு பார்க்கலாம். இந்த ஜாதகர் ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகோட ஜென்ம லக்னம் பார்த்திங்கன்னா துலாம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது கும்ப லக்னம். கும்ப லக்னத்தோட அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்தில். ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த ஜாதகருக்கு பன்னிரெண்டாம் இடத்தோட ஆதிபத்தியம் பெற்று அந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக ஜாதகரையும் மூன்றாம் பார்வையாக இந்த பத்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது ஒரு வெளிநாடு யோகத்தை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு வெளிநாடுக்கான யோகம் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போது நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி மூன்றாம் பாதம் குரு பகவான் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இந்த மூன்று வருடம் நான்கு மாத காலங்கள் அந்த பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக பிரச்சனைகள் உண்டு இந்த ஜாதகருக்கு அப்படின்றத நாம் பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவானும் இந்த ஏழாம் இந்த ஜாதகருக்கும் ஆறாம் இடத்துல வந்து ஏழாம் பார்வையாக அவரும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது இந்த வெளிநாடு யோகத்தை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக வெளிநாடு யோகம் உண்டு. சரிங்களா? இவருக்கு குடியுரிமை மட்டும் பிரச்சனை இல்லை, வேலையுமே பிரச்சனையாக தான் இருக்குது. வேலை வந்து இப்போதைக்கு வேலை இல்லாமல் இருக்கார். அது என்ன அப்படின்னு சொல்லி ஆய்வு பார்க்கலாம். இப்போ வேலைக்குன்னா பத்தாம் இடம். பத்தாம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவங்க எங்கே இருக்காங்க? இந்த பத்துக்கு ஏழாம் இடத்துல. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. ஆனால் இந்த பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான். அவர் அங்கே அமர்ந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது இந்த வேலை சார்ந்த ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த சதயம் நான்கு பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய நான்கு வருடம் ஐந்து மாதம் பத் நான்கு வருடம் ஐந்து மாதம் பத்து நாட்கள் இந்த ஜாதகருக்கு வேலை சார்ந்த பிரச்சனை இருந்திருக்குமானா நிச்சயமாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த புத பகவான் இந்த நான்கு வருடம் நான் சொன்னேன் இல்லையா, சதயம் நாலு பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் போகிற வரைக்குமே இந்த புதன் பகவான் வந்து இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்துல இந்த வேலைக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருப்பது வேலையை ஒரு பிரச்சனைக்குரிய வேலையாகவோ இல்லை வேலையே இல்லாமையோ போகிற மாதிரி இல்லை, அதாவது மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்ய முடியாது. சரிங்களா? ஒரு பிரச்சனைக்குரிய வேலையாக தான் இருந்திருக்கும். ஏதோ செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான மனதிற்கு ஒவ்வாத ஒரு வேலையாக செஞ்சிட்ருப்பாரானா அப்படி தான் இருப்பார். இப்போ சமீபத்தில் வேலையும் இல்லாமையே தான் அவர் இருக்கார். சரிங்களா? சரி, இப்போது நம்ம இந்த குடியுரிமைக்கான ஆய்வு பார்க்கலாம். குடியுரிமையினாலே மூன்றாம் இடம், ஏஎல்பிக்கு மூன்றாம் இடம். ஏன் ஏஎல்பிக்கு மூன்றாம் இடம்? அவங்க பன்னிரெண்டாம் இடத்திற்கு நாலாம் இடம். பன்னிரெண்டுன்றது வெளிநாடு, இந்த மூணு வெளிநாட்டுக்கு நான்காம் இடம்ன்றது வெளிநாடு சொத்து. இந்த குடியுரிமைன்றது வெளிநாடு சொத்துன்னு வச்சுக்கலாம். அது இந்த ஜாதகருக்கு மூன்றாம் இடமா வந்துடுது. அவரும் பார்த்திங்கன்னா செவ்வாய் செவ்வாய் பகவான் எங்கே இருக்காங்கன்னா ரெண்டில் நல்லா இருக்காங்க. ஆனால் எட்டாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எங்கே இருக்காங்க? இந்த குடியுரிமைக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்த ஏழாம் பருவையாக செவ்வாய் இந்த இடத்திற்கு, அது குடியுரிமைக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது குடியுரிமை சார்ந்த பிரச்சனையை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக கொடுத்துருக்கோம். நம்ம இந்த சொன்னோம் இல்லையா, சதயம் நான்கு பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களுக்கு இந்த பத்தாம் இடத்திற்கு புதன் வந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது வேலை சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குமான்னா சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி இந்த பத்தாம் இடம் என்பது இந்த குடியுரிமைக்கான இடத்திற்கு எட்டாம் இடமா வந்துடுது. அப்போது இந்த எட்டாம் இடத்துக்கு புதன் எட்டுக்கு எட்டில் இருப்பது ஒரு தொல்லை கொடுத்துருக்குமா, ஒரு தடைகளை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக இந்த குடியுரிமை வழங்குவதற்கான தடைகளை இந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்கோம். சரி, எப்போ மாறும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இருபத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ALP லக்னமானது மீன லக்னத்துக்கு போயிடுது. அப்போது மீன லக்னம்னா அப்போது அதிபதி யாருன்னா குரு பகவானாக வந்துடுவார். இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னா இந்த வேலைக்கு, அதாவது இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாக வந்து வந்தாலும் பத்தாம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி. இந்த பத்து ALP ஆனது இங்கே மீனம் வந்துருச்சுன்னா பத்தாம் இடத்திற்கு தனுசு வந்துடுவார். அப்போ இந்த பத்துக்கா பத்துக்கான அதிபதியும் குரு பகவான் அவர் இந்த பத்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது அப்பையும் வேலைக்கான தொல்லை இருக்கான நிச்சயமாக வேலைக்கான தடைகள் உண்டு. வேலை திருப்தியற்ற வேலை தான் செய்ய முடியும். சரிங்களா? ஏன்னா இதுக்கு ஐந்தாம் இடம்ன்றது மனசு, இது வேலை. அப்போ மனசுக்கு பிடிச்ச ஒரு மனம் அழுத்தத்தில் இருக்கும். அதெல்லாம் வேலைக்கு எட்டாம் இடம்ன்றதுனால ஒரு தொல்லையை கொடுத்துருமானா நிச்சயமாக கொடுத்துரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பூரட்டாதி மூணு முடிஞ்சோன்னு பூரட்டாதி நாலு இங்கே ஆரம்பிச்சிருமா? இந்த ALP மாறணுன்னா பூரட்டாதி நாலு போகும்போது ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாட்கள் இந்த கேது பகவானும் இந்த குரு பகவானும் ஆறு எட்டாக வர்றதுனால வேலை சொன்னோம் இல்லையா, மனசுக்கு பிடிக்காத வேலையாக தான் இருக்கும் இவருக்கு. இவருக்கு வேலையில் அவ்வளோ ஒன்றும் திருப்தி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உபய லக்கணங்களாக போகுது. உபய லக்கணங்களாக போகும்போது பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் இந்த டி நைன் வந்து சாதகமான சூழலில் இருக்குது. சரிங்களா? இந்த பூரட்டாதி நாலு போகும்போது தான் சாதகமாக இருக்குது. அப்புறம் உத்திரட்டாதி ஒன்று வந்துருச்சுன்னா டி நைன் வந்து சரியான மாறிடும். அதாவது கிடைக்காத ஒரு இடத்துக்கு போகிறதுனால இவங்களுக்கு ஒரு தொல்லையை கொடுத்துரும். அதனால் வேலை செய்யணும், திருப்தி இல்லாத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், வேறு வழி கிடையாது இவங்களுக்கு அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சரி, அதுக்கப்புறத்துக்கான அந்த குடியுரிமைக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை அப்போ இல்லை, அப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சாதக பலன்கள் உண்டு.
ஆனால் அப்படியே ஃப்ரீயாக கிடச்சிருமா, அப்படியே அப்ளை பண்ணோன்னா கிடச்சிருமான்னா அதான் கஷ்டம், சரிங்களா? ஆனால் இந்த இருபத்தொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான சாதக பலன்கள் இல்லை அப்படின்றத நம்ம அதன் மூலம் சொல்லிட்டோம். இது மாதிரி துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு முறை தான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை. அதை நீங்களும் கற்றுக்கிட்டு ஜூன் எட்டாம் தேதி ஒரு ஆரம்ப நிலை வகுப்பு ஆரம்பிக்குது. நீங்களும் வந்து அதில் கலந்துக்கிட்டு நீங்களும் ஜோதிடராகலாம். பதினைந்து நாள் வகுப்புகளாக இது நடக்கும். ஜூம் மீட்டிங்கில் ஆன்லைன் வகுப்புகளாக தான் நடக்கும். நீங்களும் கலந்துக்கிட்டு எங்களை மாதிரி ஜோதிடராகலாம். இதற்கான இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாகவும் துல்லியமாகவும் எப்படி ஆய்வு பண்ணலாம்னு பார்ப்போம். வாய்ப்பளித்து எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இன்னொரு பதிவில் இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை எப்படி எளிமையாக ஆய்வு பண்ணலாம்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.